கடலூர் ஊராட்சி ஒன்றியம் மலையடி குப்பம் கிராமத்தில் விவசாயிகள் சாகுபடி செய்து வரும் நிலங்களுக்கு பட்டா வழங்கிட கடந்த 20ஆம் தேதி போராட்டம் தொடங்கியது. தொடர்ந்து இன்றும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதற்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் ஜே. ராஜேஷ் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட செய்தியாளர் எழில்குமார்.
தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, வேடிக்கை பார்க்காதே, வழங்கிடு, வழங்கிடு. நிலத்திற்கான பட்டாவை, வீட்டிற்கான பட்டாவை வழங்கிடு, வழங்கிடு. ஓயாதே, ஓயாதே, எங்கள் போராட்டம் ஓயாதே, எங்கள் போராட்டம் ஓயாதே. உரிமைக்கான போராட்டம், நியாயத்திற்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம், பட்டாவிற்கான போராட்டம் ஓயாதே, ஓயாதே. தமிழக அரசே வழங்கிடு, தமிழக அரசே வழங்கிடு.
Tamilnadu Today Magazine Awards 2026 Awards. For more updates, follow Tamilnadu Today website.